நீலகிரி மாவட்டத்தில் தயாரிக்கப்படும் ஊட்டி வர்க்கி, யூகலிப்டஸ் தைலம் பிரபலமானவை. அதேபோல் நூற்றாண்டுகளுக்கு மேலாக உதகையில் தயாரிக்கப்படும் ஹோம் மேட் சாக்லேட் உலக பிரசித்தி பெற்றது. புத்தாண்டை முன்னிட்டு உதகையை சேர்ந்த ஹோம் மேட் சாக்லேட் உற்பத்தியாளர் பசலூர் ரஹ்மான் 28 மாநிலங்களில் விளைவிக்கப்படும் பொருட்களைக் கொண்டு ஹோம் மேட் சாக்லேட் தயாரித்துள்ளார். ஆந்திராவின் கோங்குரா மற்றும் மிளகாய், குஜராத்தின் வெல்லம், ஹரியானாவின் அத்திப்பழம், ஜார்க்கண்டின் பலாப்பழம், புளி, கர்நாடகாவின் பில்டர் காபி, மகாராஷ்டிராவின் அல்போன்சா மாம்பழம், தமிழ்நாட்டின் வாழைப்பழம், ஏலக்காய், கேரளாவின் தேங்காய், காஷ்மீரின் குங்குமப்பூ ஆகியவற்றை சாக்லேட்டில் கலந்து உற்பத்தி செய்திருந்தார். இவ்வளவு சுவைகளை கொண்டு தயாரிக்கப்பட்ட சாக்லேட்களை கொண்டு கண்காட்சியும் நடத்தப்படுகிறது. மேலும் நாட்டில் உள்ள 28 மாநிலங்களின் ஒற்றுமையை பறைசாற்றும் விதமாக அந்தந்த மாநிலத்தில் விளையும் சிறப்பான விளைபொருட்களைக் கொண்டு சிறப்பு ஹோம் மேட் சாக்லேட் தயாரித்துள்ளோம் என்று கூறியுள்ளார்.
டெல்லியில் குளிர் வாட்டி வதைக்கும் நிலையில் நர்சரி முதல் 5ஆம் வகுப்பு வரையிலான மாணவர்களுக்கான அரசு மற்றும் தனியார் பள்ளிகள் அடுத்த 5 நாட்களுக்கு மூடப்படுவதாக பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அதிஷி அறிவித்துள்ளார். முன்னதாக டெல்லியில் வாட்டி வதைக்கும் குளிர் காரணமாக கடந்த 1ஆம் தேதி முதல் விடுமுறை அளிக்கப்பட்டு திங்கள்கிழமை ஜனவரி 8 திறக்கப்பட இருந்தது. ஆனால் குளிரின் தாக்கம் குறையாத காரணத்தால் இந்த விடுமுறையானது மேலும் நீட்டிக்கப்பட்டுள்ளது.
தன் புகழையும் திறனையும் சிந்தனையையும் மக்களுக்காக அர்ப்பணித்த எங்கள் சங்கத்தின் தூணாய் விளங்கிய எங்கள் கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் நினைவேந்தல் கூட்டம் ஜனவரி 19 2024 அன்று மாலை 6 மணி அளவில் சென்னை தேனாம்பேட்டை காமராஜர் அரங்கத்தில் தென்னிந்திய நடிகர் சங்கத்தின் சார்பாக நடைபெற ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தமிழ் திரையுலகின் மாபெரும் சாதனைகள் படைத்த முன்னாள் நடனக் கலைஞர்கள் அனைவரையும் நினைவு கூறும் வகையிலும் அவர்களை கௌரவிக்கும் வகையிலும் டான்ஸ் டோன் குரு ஸ்டேப்ஸ் 2023 கோலிவுட் அவார்டு விழா நடைபெற்றது. தமிழ் திரைப்படம் உருவாகத் தொடங்கிய 1938 களில் துவங்கி 2023 வரையிலும் பல புகழ்பெற்ற நடனக் கலைஞர்கள் தமிழ்த் திரையுலகில் பணியாற்றி வந்துள்ளனர். வயதில் மூத்த கலைஞர்கள் பலரின் சாதனை பயணம் யாக இவ்விழாவில் ஒளிபரப்பப்பட்டது. 100க்கும் மேற்பட்ட கலைஞர்கள் இவ்விழாவில் கௌரவிக்கப்பட்டனர். நடனக் கலைஞர்களைப் பற்றிய வரலாற்றுப் பதிவாக நடைபெற்ற டான்ஸ் ஓன் குரு ஸ்டேப்ஸ் 2023 கோலிவுட் அவார்டு விழாவை தமிழ்த் திரையுலகின் முன்னணி நடனக் கலைஞரான கலைமாமணி ரீதர் மாஸ்டர் தன் மகள் அக்ஷதா ரீதருடன் இணைந்து ஏற்பாடு செய்து நடத்தியுள்ளார்.
சென்னையில் நடந்து வரும் உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டில் தமிழக முதல்வர் முன்னிலையில் டாடா எலக்ட்ரானிக்ஸ், பெகட்ரான், டிவிஎஸ் குழுமம், Mitsubishi, AP Moller Maersk, Hyundai, JSW, Ashok Leyland மற்றும் வின்பாஸ்ட் ஆகிய முக்கிய நிறுவனங்களின் திட்டங்களுக்கான புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்திடப்பட்டன. இம்மாநாடு தொழில் வளர்ச்சியில் தமிழ்நாட்டின் தலைமைத்துவம், அதன் நிலைத்தன்மை மற்றும் அனைவரையும் உள்ளடக்கிய வளர்ச்சி, லீடர்ஷிப், சஸ்டைனபிலிட்டி அண்ட் இன்க்ளூசிவிட்டி ஆகிய கருப்பொருட்களை கொண்டு நடத்தப்படுகிறது. இம்மாநாட்டில் குறு, சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்களுக்கும் அதன் வாடிக்கையாளர்களுக்குமான ஒரு பிரத்யேக சந்திப்பு, பயர் செல்லர் மீட், நடைபெற உள்ளது. அச்சந்திப்பில் பல நாடுகளைச் சேர்ந்த ஏற்றுமதியாளர்களுக்கும் உள்நாட்டு விற்பனையாளர்களுக்கும் இடையேயான கலந்துரையாடல்கள் நடைபெற உள்ளன. இம்மாநாட்டில் America, England, Japan, Australia, France, Germany, Denmark, Singapore மற்றும் தென்கொரியா ஆகிய 9 நாடுகள் பங்குதாரர் நாடுகளாக உள்ளார்கள்.
சென்னை நந்தம்பாக்கம் வர்த்தக மையத்தில் மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல் முன்னிலையில் உலக முதலீட்டாளர்கள் மாநாடு நேற்று தொடங்கியது. முதல் நாளில் 50,634 கோடி ரூபாய் முதலீட்டுக்கான புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் மேற்கொள்ளப்பட்டதன் மூலம் 49,550 பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும் என்று கூறப்படுகின்றது. மேலும் சுமார் 5.5 லட்சம் கோடி முதலீட்டுக்கான புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும் என தமிழக அரசு தரப்பில் எதிர்பார்க்கப்படுகிறது.
சென்னை ஈக்காட்டுதாங்கலில் செயல்பட்டு வரும் தமிழக அரசின் தொழில் முனைவோர் மேம்பாடு மற்றும் புத்தாக்க நிறுவனத்தில் யூடியூப் சேனலை உருவாக்கும் முறை தொடர்பான பயிற்சி நாளை ஜனவரி 9 முதல் 11ஆம் தேதி வரை 3 நாட்களுக்கு நடைபெறுகிறது. காலை 10 முதல் மாலை 5 மணி வரை நடைபெறும் பயிற்சி வகுப்பில் யூடியூப் சேனல் உருவாக்கம், வீடியோ மற்றும் ஸ்லைடு ஷோ உருவாக்கம், சமூக ஊடக சந்தைப்படுத்தல், சமூக ஊடகங்களை இணைத்தல், ஆன்லைன் மார்க்கெட்டிங், ஹோஸ்டிங், இணையதள வடிவமைப்பு நுட்பங்கள் மற்றும் விதிகள் குறித்து முழுமையாக விளக்கம் அளிக்கப்படுகிறது. கூடுதல் விவரங்களை www.idn.in என்ற இணையதளத்தில் தெரிந்து கொள்ளலாம். முன்பதிவுக்கு 8668102600 மற்றும் 8668100181 என்ற செல்போன் எண்களை தொடர்பு கொண்டு பயன்பெறலாம்.
இன்று 22 கேரட் தங்கம் விலை கிராமிற்கு 20 ரூபாய் குறைந்து ஒரு கிராம் தங்கம் 5,830 ரூபாயாகவும் 8 கிராம் தங்கம் 46,640 ரூபாயாக விற்கப்படுகின்றது. இன்று வெள்ளி விலை கிராமிற்கு 20 பைசா குறைந்து ஒரு கிராம் வெள்ளி 77 ரூபாய் 80 பைசாவாக விற்கப்படுகின்றது.